வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து டாக்ஸ் பற்றி அப்புறப்படுத்தணும்னு சொல்லி SUPREME COURT ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது SUPREME COURT வந்து நேற்று மண்டே அன்னைக்கு தானாகவே இந்த வழக்கை வந்து எடுத்து விசாரணைக்கு எடுத்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. 2 ஜட்ஜஸ் உள்ள பெஞ்சில் தான் இதை விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது டெல்லியில் வந்து ரொம்ப நாளாக வந்து நாய்க்கடி வந்து நாய்க ஸ்ட்ரே டாக்ஸ் வந்து நிறைய பெருகிடுச்சு. அதனால் வந்து நிறைய பேர் வந்து கடிபடுறாங்க. கடித்து அவங்களுக்கு வந்து ரேபிஸ் வருது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய நாய்க்கடியெலாம் பதிவாகுது கேசஸ்லாம். அதனால் வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு என்னன்னு சொல்லிட்டு, அதனால் முதல்ல வந்து நாய்களை எல்லாத்தையும் டெல்லி அதை சுற்றி உள்ள குடியிருப்பு பகுதி எல்லாத்துலேயும் வந்து டாக்ஸை வந்து ஸ்ட்ரே டாக்ஸை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆர்டர் போட்டு அதுவும் வந்து 8 வீக்ஸ்குள்ளார எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாய்ங்களே தெருநாய்களே இல்லாத ஒரு டெல்லி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இதில் வந்து எப்படின்னா, விலங்கு ஆர்வலர்கள்லாம் சொல்லுவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நாய்கள் இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து இது மாதிரி இறந்து போன நாய்க்கடினால இறந்து போய் ரேபிஸ்னால இறந்து போன குழந்தைங்களோட உயிரெல்லாம் அவங்களால திருப்பி தர முடியுமா அப்படின்னு ஜட்ஜஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நாய்களை அப்புறப்படுத்தும் போது யாராவது தடுத்தாங்களோ, அவங்கள அகென்ஸ்டாக இருந்தாங்களோ அவங்க மேலே வந்து வழக்கு வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, டாக் அப்புறப்படுத்தி அந்த ஊருக்கு வெளியில் ரொம்ப தூரத்தில் வந்து ஷெல்டர் வந்து வைக்கணும். அவங்களுக்கு ஷெல்டர் உருவாக்கி, அதாவது 5000 டாக்கு உள்ளார ஷெல்டர், அப்படி ஒரு ஷெல்டர் வந்து 5000 டாக்ஸ் இருக்கிற மாதிரி ஷெல்டர் உருவாக்கணும். உருவாக்கி அங்கே சிசிடிவி கேமரா வைக்கணும். அதுங்க நியூட்டர் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வேக்சின்லாம் போட்டுட்டு திரும்ப கொண்டாந்து இங்கே விடக்கூடாது. முன்னெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. வேக்சின் நியூட்டர் பண்ணிவிட்டு அந்த டாக் கொண்டாந்து எங்கே இருந்தோ அங்கேயே விட்டுருவாங்க. அது மாதிரி விடக்கூடாது. அவங்க வந்து அங்கேயே தான் இருக்கணும். ஸோ டாக்ஸ்லாம் வெளியில் போகாமல் இருக்கிறத நோட்டீஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கு வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு சிசிடிவி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணணும் எல்லாமே அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இது வந்து மாநில டெல்லியில் சொல்லிட்டு இந்தியா முழுவதும் வந்து இது வந்து ஒரு சுற்றறிக்கையாக வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்பணும்னு சொல்லிட்டு இது வந்து எல்லா ஹைகோர்ட்டுக்கும் வந்து அனுப்பிச்சுக்கிறாங்க. அதில் வந்து சில ஸ்டேட் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, இன்னும் வந்து இது மாதிரி வந்து அது வந்து ரொம்ப வந்து விலங்கு வந்து இது மாதிரி கொண்டு போய் விடுறப்ப, ஷெல்டர்லாம் விடுறப்ப அது தடுக்கலாம் வந்தாங்கன்னா அவங்க மேலே கிரிமினல் கேஸே போடப்படும் அப்படின்னு சொல்லி சில கவர்மெண்ட், ராஜஸ்தான் கவர்மெண்ட்லாம் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடுக்கும் அந்த இது ஆர்டர்ஸ் வந்திருக்குது. இதில் வந்து இதுதான் கேஸுங்க. இதில் வந்து நம்மளுடைய கருத்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இது மனுஷங்களை வந்து கடிக்குது, குழந்தைங்களை கடிக்குது, பெரியவங்களாச்சும் அவங்களுக்கு வந்து டாக் கடிக்க வந்துன்னு வச்சுங்களேன், எப்படியோ ஓடி போய் ஏதாவது விரட்டி கிரட்டி சமாளிச்சிருவோம். நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம் நம்ம. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்லாம் வந்து ஃபுட்டெல்லாம் போடுறப்ப சில நாய் கடிச்சிரும். ஸோ தெரிஞ்ச நாய் தான் கடிச்சிது, ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டாக விட்டுடுவாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் 1 மாதம் 2 மாதம் கழிச்சு அவங்களுக்கு ரேபிஸ் அட்டாக் ஆயிருக்குன்னு தெரியும். அதை டாக்டர்கிட்ட போனால் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணவே முடியாது. ரேபிஸ் அட்டாக் ஆச்சுன்னா அது ட்ரீட்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி இறந்து போயிருக்கிறாங்க. அது மாதிரி கேசஸ் தான் பண்ணியிருக்கோம். அதாவது டாக் வந்து இவங்க ஃபுட்டு போடுறப்ப கடிச்சிரும், இதில் வந்து அசால்ட்டாக விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் பார்த்துருக்கோம் நம்ம. அது மாதிரி இறந்து போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்குற நாய் கூட ஜாதி வெளிநாட்டு நாய்கள்லாம் ப்ரீட்லாம் இருக்கும்ல, ஃபாரின் ப்ரீட்லாம். அதெல்லாம் வளர்க்குற கூட அந்த நாய வாக்கிங் கூட்டு போறப்ப கூட மத்தவங்கள தொரத்தி ராட்வீலர்லாம் பார்த்துருக்கோம். தொரத்தி கடிச்சு, அந்த குழந்தைய பயங்கரமா கடிச்சு, அந்த குழந்தை மாட்டிக்கிச்சுன்னு கடிச்சு, அந்த குழந்தையால என்ன பண்ண முடியும்? சின்ன குழந்தை. அதில வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி கூட இறந்து போயிருக்கு. பெரியவங்க அந்த வளர்த்தவங்களையே கூட மாடியில வச்சு வளர்த்ததுனால, அது அவங்களையே வந்து கடிக்க வந்தது அப்படிலாம் சொல்லி நெறைய கேஸஸ் அப்படியும் பார்த்துருக்கோம் நம்ம. ஒரு ஃபாரின் ப்ரீட் வச்சிருந்தா, அதுவும் அப்படி பண்ணியிருக்கு. ஏன்னா அது வந்து அது சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அது வெயில்லயே வச்சிருக்கலாம், வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்கலாம். அதனால கூட இருக்கலாம். ஸோ என்ன காரணம், பலவிதமான காரணம் இருக்கலாம். இந்த SUPREME COURT இந்த ஜட்ஜ் இந்த இந்த தீர்ப்புக்கு வந்து நெறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்கள சொன்னதுக்கு அகேன்ஸ்டாவும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட்டாவும் சொல்லியிருக்கிறாங்க. அகேன்ஸ்டா சொல்லியிருக்கிறவங்க, சப்போர்ட்டா சொல்லியிருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்து கரெக்ட்டு தான். நாங்கலாம் எங்க வெளியில போனா, ஸ்கூட்டர்ல போனா கூட, வண்டியில போனா, டூ வீலர்ல போறப்ப தொரத்திட்டே வருது. பயந்துட்டே தான் போவோம். நைட்ல வரத்துக்குள்ள ரொம்ப பயமா இருக்கும். எங்க பசங்க கடைக்கு போறது, ஸ்கூல் போறப்பலாம் ரொம்ப தொரத்திட்டு வந்து கடிக்க வரும். என் பசங்களுக்கு கடிச்சிருச்சு. ஸோ இது கண்டிப்பா வந்து இது நல்ல ஒரு நடவடிக்கை. கண்டிப்பா இத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி உடனே வந்து எல்லாம் வந்தா நிம்மதியா நாங்க நடமாடுவோம். ஸோ நெறைய பேர் சொல்றாங்க அகேன்ஸ்டா. அதாவது சப்போர்ட்டா சொல்றாங்க. அகேன்ஸ்டா சொல்றவங்க, நாய் வந்து ஒரு ஸ்ட்ரீட்ல இருந்ததுன்னா, அந்த நாய் அந்த ஸ்ட்ரீட்டுக்கே ஒரு காவலா இருக்குது. யாரும் வர முடியாது வெளி ஆளுங்க. எவ்வளோ பேர் வந்து திருட்டுலாம் நடக்குது. அதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா நாய் இருக்கிறத வச்சு அவ்ளோ சப்போர்ட்டா இருக்கும். நம்ம ஒரு வேள சாப்பாடு போட்டாலும் அவ்ளோ நன்றி உணர்ச்சியோட நம்ம கூட இருக்கும். ஸோ நாய் வந்து அது ஒரு வாயில்லா ஜீவன். ஆனா அது ஒரு உயிர் தானே! அத போய் டக்குன்னு இப்படி கொண்டு போய் அடைக்கலாமா? அப்படிங்கிற மாரி நெறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து வேற வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, நான் என்னுடைய கருத்து என்னன்னா, டாக்ஸ்க்கு வந்து நம் நியூ டெல்லியில வந்து கிட்டத்தட்ட 10,00,000 டாக்ஸ் வந்து இருக்குதாம். அதாவது 2009ல பார்த்தீங்கன்னா 5,00,000 சொச்சம் இருந்தது. இப்ப 2025ல 10,00,000 டாக்ஸ் இருக்கு. Stray dogs. இவ்வளவு பெருகி இருக்குன்னா, அந்த பெருகுற அளவுக்கு அவங்க நியூட்டர் பண்றோன்றாங்க. நியூட்டர் பண்ணி எப்படி இவ்வளவு நாய் வந்துச்சுன்னு தெரியல. ஸோ ஆரம்பத்துலருந்து ப்ராப்பரா பண்ணியிருந்தாவே இந்த இனப்பெருக்கம் இல்லாம கட்டுப்படுத்திருக்கலாம். இவ்வளோ டாக்ஸ் வர சான்ஸே இல்ல ஒண்ணு. ஸோ அது வந்து சரியா பண்ணல. அடுத்ததா வந்து இந்த 10,00,000 டாக்ஸுக்கும் வந்து ஒரு ஷெல்டருங்கிறப்போ 5000 டாக் ஒரு ஷெல்டர்னா, கொண்டு போய் எல்லாத்தையும் ஆடு மாடு மாரி போட்டு ஒரே இடத்துல அடைச்சா அது எப்படி சரியாகும்? அந்த நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு குடுக்கணும் ப்ராப்பரா. 10,00,000 டாக்னா யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஃபுட்டுக்கு செலவாகும். அதே மாரி அதுக்கு வந்து நியூட்டர் பண்ணணும், வேக்சின் பண்ணணும். அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்? இதெல்லாம் வந்து கரெக்ட்டா வந்து பண்ணுவாங்களா? அவ்வளோ ஃபண்ட் இருக்கா? ஃபண்ட் அலாட் பண்ணி கரெக்ட்டா பண்ணணும். ப்ராப்பரா பண்ணணும். இப்ப டாக் புடிச்சிட்டு போறாங்கன்னு வச்சுக்கங்களேன், அதுல வந்து நல்ல நாய் இருக்கும். நம்மளே பார்த்துருப்போம். நம்ம தெருவுல நாய் இருக்கும். 2, 3 நாய்ங்க இருக்கும். அந்த தெருவுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பழக்கமா இருக்கும். எவ்வளோ வீட்டு இப்ப எங்க தெருவுல கூட நாய் இருக்கு. 2, 3 நாய் இருக்குது. நம்ம போனாலே சத்தம் கேட்டாலே நம்ம வந்துரும். வர சத்தம், பேய் சத்தம் கேட்டாலே வந்துரும். நம்மகிட்ட விளையாடும். நம்ம சாப்பாடு போடுவோம். சாப்பிட்டு சைலன்ட்டா போயிடும். ஸோ ஒண்ணுமே பண்ணாது. இது மாரி எவ்வளோ தெருவுல வந்து நாய்ங்க இருக்கும். அந்த வீடுங்களுக்கு பழக்கமா இருக்கும். அவங்களும் சாப்பாடுலாம் போடுவாங்க. ஸோ இது மாரி நல்ல ஒண்ணும் ரேபீஸ்லாம் இல்லாம நல்ல நாயா இருக்குங்க. ஸோ அவங்க பிடிக்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நாய் எது, வெறி நாய் எதுன்னு சொல்லி தெரியாது. ஸோ எல்லாத்தையும் ஒண்ணா புடிச்சு போய் போட்டாங்கன்னா, அதுல ரேபீஸ் அட்டாக் ஆன நாய் வந்து மத்த நல்ல நாய்ங்கள கடிச்சிடுச்சுன்னா, அப்ப அதுக்கும் அது பரவிடும். ஸோ பரவுனதுக்கு அப்புறம் அத வந்து உயிரோட வச்சுக்கல அர்த்தம் என்னன்னு சொல்லி அத வந்து என்ன பண்ணுவாங்களோ பண்ணிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்டப்போ வந்து இது ஒரு ரிஸ்க் தானே. உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்ல நாயும் இது ஒண்ணா போட்டா எப்படி அது சரியாகும்? அதே மாரி வந்து கரெக்ட்டா ப்ராப்பரா வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஸ்டெர்லைஸ் பண்ணி வேக்சின்லாம் கரெக்ட்டா போடணும். அதுக்கு மருந்துங்கள்லாம் தயாரா வைக்கணும். டாக்டர்ஸ் இருக்கணும். ஸோ எவ்வளவோ ஒரு 8 வாரத்தில இதெல்லாம் டக்கு டக்குன்னு பண்ண முடியாது. பண்ணோம், எடுத்தோம், கவுத்தோம்ன்னு பண்ண முடியாது. இதுக்கு விலங்கு ஆர்வலர்கள், அப்புறம் வந்து அனிமல் வெல்ஃபேரு நெறைய பேர் வந்து இதுக்கு அகேன்ஸ்ட்டா வந்து குரல் குடுத்துக்கிறாங்க. பீட்டா அமைப்பினர். ஸோ அமைப்பினர்னா யாருமே வந்து நானும் அதான் சொல்றேன். அதாவது வந்து விலங்கு வந்து கடிக்குது நாயி, ரேபீஸ் அட்டாக்கு போற வரவங்கள கடிக்குது, பண்ணுதுன்னா, அதுக்காக அது ஒண்ணும் பண்ண பாவம் விட்டுடுன்னு சொல்ல வரல. ஆனா எது பண்ணாலும் ப்ராப்பரா பண்ணணும் அதான். இதுக்கு வந்து இது ஒண்ணு தான் தீர்வானா, இப்ப வந்து இவுங்க எடுத்துட்டு சரியா பண்ணணுங்கிறத கண்காணிக்கணும் ஒண்ணு. அடுத்தது வந்து இத வந்து எப்படின்னா ஒரு வெட்டினரி டாக்டர்ஸு, அனிமல் வெல்ஃபேரு, பீட்டா அமைப்பு, இது மாரி ஆர்வலர்கள், விலங்கு ஆர்வலர்கள் எல்லாருமே சேர்ந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒரு ப்ராப்பரா வந்து ஒரு என்ன பண்ணணும், ஒரு பிளான் பண்ணி, அது எப்படி எப்படி பண்ணணுங்கிறத ஒழுங்கா பிளான் பண்ணி முடிவெடுத்து அழகா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அத. சும்மா ஏனோ தானோ போட்டு ஷெல்டர் போட்டு எப்படி அவ்வளோ ஷெல்டர்ல அவ்வளோ 10,00,000 டாக் உருவாக்க முடியும்னு தெரியல. ஸோ அவங்க பண்ணணும், டாகே இருக்கக்கூடாது 8 வீக்ஸ்க்குள்ளனா அது எப்படி பாசிபிள் ஆகும் தெரியாது. ஸோ அந்த நாய் பார்த்தீங்கன்னா, அதுவும் வாயில்லா ஜீவனால ஒரு ஜீவன் தானே, உயிருள்ள ஜீவன் தான். நம்மகிட்ட எவ்வளவு பாசமாவும், எவ்வளவு நம்ம நன்றி உணர்ச்சியோட இருக்கும். இப்ப மக்கள்லயே வந்து எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வந்து கொலைகாரங்க இருக்காங்க. பணத்துக்காக கொலை பண்றாங்க, நகைக்காக கொலை பண்றாங்க, சொத்துக்காக கொலை பண்றாங்க. அப்புறம் வந்து அ பொ டவுரிக்காக கொலை நடக்குது, தற்கொலை நடக்குது, பாலியல் வன்கொடுமை பண்ணி நடக்குது கொலை. எவ்வளவோ நடக்குது, எவ்வளவோ பண்றாங்க. ஆனா, அவங்க நமக்குள்ள தான் நடமாடிட்டு இருப்பாங்க. ஆனா, யாரு என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ தப்பு பண்ணிட்டும் அவங்க வந்து தண்டனையிலேருந்து கம்மி தண்டனையோட அந்த சட்டத்தில உள்ள ஓட்டைகள பயன்படுத்தி நிரூபிக்கப்படாம எவ்வளோ பேர் வெளில வந்துடுறாங்க. ஆனா, அந்த நாய்ங்க வாயில்லா ஜீவன் அது எந்த தப்புமே பண்ணல. வேணும்னே பிளான் பண்ணி யாரையுமே கடிக்கல. அதுக்கு ஏதோ சம் டிசீஸ் வந்திருக்கலாம். மத்த நாய்ங்க கடிச்சிருக்கலாம். ஏதோ அதனால உடம்பு பாதிப்பெல்லாம் பண்ணிச்சு ஒழிய, வேணும்னே எதுவும் பண்ணல. அதுக்காக நாய் வந்து ஒண்ணுமே பண்ணல, பாவம் விட்டுடுன்னா, பாவம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அவங்க குழந்தைங்களாகட்டும், பசங்க, வளர்ந்தவங்க யார் போனாலும் இது மாரி கடிபட்டு அவங்களுக்கு ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா, அது அந்த குடும்பத்த எவ்வளோ பாதிச்சுங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் அது வந்து இந்த அதுக்காக எல்லா நாயும் கொண்டு போய் ஷெல்டர்ல போட்டு, அது எவ்வளோ தூரம் கரெக்ட்டா பராமரிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அது போணும், செய்யணும் சொல்லிட்டா அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஏது நடக்குது யாரு போய் பார்க்குறா? யாருக்கு தெரியும்? ஸோ, அதனால அதுவும் வந்து ஒரு ஒரு இந்த இந்த பூமியில நம்ம வாழுற மாரி அதுவும் வாழுது. அதுக்கும் இடம் இருக்கு. அந்த ஜீவராசிக்கும் ஒரு நியாயமா கிடக்க வேண்டியது கரெக்ட்டா நடக்கணும். அதுதான் எல்லோருடைய வேண்டுகோளும். வேற ஒண்ணும் இல்ல. சும்மா ஏதோ அப்புறப்படுத்தணும். கோர்ட் ஆர்டர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்ணாப்ப அது ஒண்ணுதான். அடுத்தாப்புல இன்னும் என்ன பண்ணலான்னா, இப்ப நாய்ங்க வந்து நெறைய பேர் ஃபாரின் ப்ரீடு வளர்க்குறாங்க. அதுக்கு பதிலா இந்த நாய ஸ்ட்ரே டாக்ஸ் எடுத்து வளர்க்கலாம்.
Excuse me. குட்டி டாகா இருக்கப்பே, அந்த டாக் எடுத்து அது கரெக்ட்டா வேக்சின் போட்டு அழகா அவங்க வளர்த்தாங்கன்னா, இவ்வளவு டாக்ஸ் வந்து பெருகி ரேபீஸ் வரதுக்கு, வெறி நாயா மாறுறதுக்குலாம் சான்சஸ் கம்மியாகும். இல்ல அவங்க ஃபாரின் பிரீட் தான் வளர்க்குறாங்கன்னா, அதுக்கும் சொல்லலாம். வளர்த்தீங்கன்னா இந்த ஒரு நாயும் வளர்க்கணும் அப்படின்னு கூட கொண்டு வரலாம். ஒரு ரூல்ஸ் கொண்டு வரலாம். இல்லன்னா நாய் வளர்க்குறவங்க ஃபாரின் பிரீட் வளர்க்காம, நாட்டு நாயே நம்ம கண்ட்ரி டாகே வளங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு ரூல் கொண்டு வரலாம். ஏன்னா விலங்கு வந்து எல்லாமே வந்து ஃபாரின் டாகா இருந்தாலும், நம்ம டாகா இருந்தாலும் எல்லாமே ஒரே ஒரு ஜீவன் தான் அதுவும். ஸோ இத வளர்க்கணும், அது வசதி இது மட்டும் அப்படிலாம் கிடையாது. ஸோ அது வளர்க்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க, நாய் டாகு விலங்கு ஆர்வலர்கள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, விருப்பப்படுறவங்க கண்டிப்பா இனிமே வந்து நம்ம வந்து நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஸ்டேட் டாக் முக்கியத்துவம் குடுத்து, அத எடுத்து அழகா அழகா வளர்த்தோம்னா, இது எல்லாமே குறையும். ஸோ இது மாரி என்ன பண்ணலாம், ஏது பண்ணலான்னு அவங்க வந்து ஒரு ஒரு எல்லாம் கலந்து ஆலோசித்து, அதுக்கான தகுந்த ஒரு நடவடிக்கை எடுத்து பண்ணணும்னு தான் எல்லோருடைய விருப்பமும் இருக்கும் ஒழிய, அப்படியே கொண்டு போய் விட்டுட்டு போட்டு பாவம் அது இருக்குதா, செத்துதா என்னன்னு கூட தெரியாது. எந்த அளவு அவங்க பாதுகாப்பா வச்சிருப்பாங்க? பாதுகாக்க முடியுமா? அதுக்கு அதுக்கு அத கவனிச்சுக்கிறதுக்குலாம் ஆளுங்கலாம் இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க, 10,00,000 டாகுன்னு அவ்ளோ டாகையும் வளர்க்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்களா? ப்ராப்பரா பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் இன்னொன்னு அந்த அந்த தெருவுல இருக்கிறவங்க போறவங்களுக்கும் தெரியும் உங்களுக்கு எந்த டாக் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, கடிக்க வருதுங்கிறது தெரியும் அந்த இருக்கவங்களுக்கு. ஸோ அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உடனே அந்த டாக பாயிண்ட் அவுட் பண்ணா, அந்த டாக எது வேணா பண்ணிக்கலாம். அந்த டாக டெஸ்ட் பண்ணி அதுக்கு ரேபீஸ் கடிக்குன்னா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணலாம். ஸோ நல்ல டாகெல்லாம் கொண்டு போய் இப்படி அடைக்கிறத விட, அதுக்கு வேற ஏதாவது வந்து ஏற்பாடு தான் மாற்று ஏற்பாடு தான் பண்ணணும். இல்ல அதுங்களுக்கு தனியா வச்சு வைக்கிற மாரி வைக்கணும். அவ்வளோ ப்ராப்பரா அவ்வளோ ஷெல்டர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஆலோசிச்சு ஒரு நல்ல முடிவா கிடைச்சதுன்னா எல்லாருக்கும் நல்லது. பாவம் அந்த விலங்குகளுக்கும் ரொம்ப நல்லது. அது வந்து எல்லாரும் வந்து டெய்லி எவ்வளோ பேர் சாப்பாடு போடுவாங்க. அது வந்து காத்துட்ருக்கும். நம்ம சாப்பாடு போடுவாங்க, வரணும். அந்த வேலை வந்தோனே கரெக்ட்டா வெயிட் பண்ணி காத்துட்ருக்கும். இப்ப எங்கேயோ கொண்டு விட்டோம்னா, அது வேலை வரைக்கும் சாப்பாடு கிடைக்குமா? சாப்பிடுமா? என்ன? அது மனசளவுல வந்து இங்க பழகுன மனுஷால்லாம் விட்டுட்டு என்னதான் இருந்தாலும் வீட்டு நாயா இருந்தா கூட, வெளி நாயா இருந்தா கூட, இந்த மனுஷாள் பழகுனலாம் விட்டுட்டு போனோம். அதுவும் மனசையும் பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதாவது சில டாக் இது மாரி வெறி பிடிச்சு ரேபீஸ் இதனால கடிச்சதுனால பாவம் எல்லா டாகும் கஷ்டப்படுற மாரி இருக்கு. அது கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வா நடக்கும்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கருத்து. அதே மாரி நெறைய கேஸஸ் வந்து 2022லேருந்தே வந்து நெறைய கேஸஸ் பதிவாயிருக்கு கடிச்சாங்கன்ட்டு. ஆனா டெத் எதுவும் பதிவாகவில்ல. அதாவது 2022லேருந்து எதுவும் பதிவாகல அப்படிங்கிற மாரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு கரெக்ட்டா தெரியல. ஸோ இருந்தாலும் ஒரு நல்லபடியா ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையோட நம்ம காத்துட்ருப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய மனநிலைமை எப்படி? நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.